அன்பர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், இந்த பதிவினை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அத்துடன் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். அதில் உள்ள ஓல் என்ற பட்டனை மேலும் அழுத்துங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வாறு செய்வது நீங்கள் எனக்கு செய்யும் ஒரு உதவியாக அமையும் என்பது நிச்சயம்.
வணக்கம். நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்தின் 2006ஆம் ஆண்டின் தை மாதத்துக்குரிய மாதாந்த கலையரங்கு நிகழ்வுகள். முதலில் மங்கள விளக்கேற்றல் நிகழ்வினை மங்கள விளக்கேற்றி சிறப்பிக்குமாறு எமது மன்றத்தின் தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தலைவர் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் இசைத்துறை தலைவர் கலாநிதி எஸ். சூரியகுமார் அவர்களை மங்கள விளக்கேற்றி சிறப்பிக்குமாறு அழைக்கின்றோம். இசைத்துறை தலைவர் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்து இன்றைய இசையரங்கின் மூத்த கலைஞர் வயலின்இசை கலைஞர் திரு பத்மநாதன் சியாங்கிருஷ்ணா அவர்களை மங்கள விளக்கேற்றி சிறப்பிக்குமாறு அழைக்கின்றோம். மங்கள விளக்கேற்றி நிகழ்விற்கு ஒளியூட்டிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு நிகழ்வில் அடுத்து இறை வணக்கம். இறை வணக்கத்தினை வழங்குமாறு எமது மன்றத்தின் இசைத்துறை மாணவன் முரளிதரன் அகரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் சென்றடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே.
மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத வரம்பரை பொலிய புனிதவாய் மலர் தழுத சீதவள வயற்புகழீர் திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார். திருச்சிற்றம்பலம்.
என்பதற்காக எமது மன்ற மாணவர்கள் கேசவி புவனதீபன், டெனிட்டா தீனதயாளன், பிரின்சிகா ஜோகராசா இவர்கள் இப்பொழுது தமிழ் தாய்க்கு அழகு சேர்ப்பார்கள்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மணந்திடு வன்மொழி வாழியவே. வானமளந்ததனைத்து மணந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே.
ஏ சூழ்களை நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்துமறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனைத்துமறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
இறைவணக்கம் வழங்கிய முரளிதரன் மகன் அவர்கள், தமிழ்தாய்க்கு அழகு சேர்த்த கேசவி குமரத்தினம், டெனிட்டா தீனதயாளன், பிரின்சிகா யுவராஜ் ஆகியோர்கள் எமது மன்றத்தின் இசைத்துறை மாணவர்கள் என்பதை சிறப்பிற்குரியவிடயம். நிகழ்ச்சி நிறைவில் அடுத்து ஆசிரியர் எமது மன்றத்தின் காப்பாளராகிய செந்தமிழ் செல்வர் கலாநிதி ஆர். திருமுருகன் அவர்கள் இன்றைய நிகழ்வில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதற்கான தகவலை எங்களுடன் பரிமாறிக்கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இசையரங்குக்கு முன்னதாக எமது மன்ற தலைவர் அவர்களை ஒரு வார்த்தைகள் கூறி நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லூர் பெருமையுடன் எடுக்கின்ற இந்த மாதாந்த நிகழ்வுக்கு இன்று வாழ்த்துரையை ஆற்றுவதற்காக வந்திருக்கின்ற தலைவர் இசைத்துறை கலாநிதி சூரியகுமார் அவர்களே, இங்கே இன்று இசை கச்சேரிகளை வழங்குவதற்காக இங்கே வந்திருக்கின்ற வயலின்இசை விற்பனர் திரு பத்மநாதன் சியாம் கிருஷ்ணா அவர்களே, அவரோடு அணி இசை வாத்திய கலைஞர்களாக இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற இசைக்கலைஞர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இசை ரசிகர்களே, மன்றத்தினுடைய அங்கத்தவர்களே, பெரியோர்களே, சிறுவர்களே, அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இளங்கலைஞர் மன்றம் புது மிடுக்கோடு மாதாந்த நிகழ்வுகளை முன்னெடுக்கின்ற அதே வேளையிலே எங்களுடைய மன்றத்தினுடைய நிறுவனர் அவர்களுடைய எண்ணக்கருவை செயற்படுத்தும் முகமாக இந்த நிர்வாக சபையினர் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த நிகழ்வுகளை சிறப்பாக ஒழுங்கமைத்து செய்வதற்குரிய முயற்சிகளை எடுத்திருக்கிறோம். உங்கள் எல்லோருடைய பேராதரவோடு அதை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதே போல ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு காலத்திற்கு உகந்த வகையிலே வெவ்வேறு இசை விழாக்கள், நல்லூர் உற்சவ காலத்திலே இசை கச்சேரிகள் போன்றவற்றையும் நாங்கள் செய்ய இருக்கிறோம். எனவே இன்றைய இந்த நிகழ்விலே இசை மொழிவதற்காக வந்திருக்கின்ற இசைக்கலைஞர்களை அன்போடு வரவேற்று இளங்கலைஞர் மன்றம் தொடர்ந்து சிறப்பாக செயல்படுவதற்கு உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் ஆசியும் வாழ்த்துக்களும் எங்களுக்கு தேவை என்ற செய்தியை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மன்ற தலைவர் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு மாதாந்த இசை நிகழ்வில் அரங்கினை அலங்கரிக்கின்ற முதல் நிகழ்வாக வயலின் இசை அரங்கு. இசையரங்கில் வயலின் இசை வழங்குவதற்காக திரு பத்மநாதன் சியாமகிருஷ்ணன் அவருடன் இணைந்து செல்வன் கணேஸ்வர குருக்கள் வித்யாசாகர் இசையரங்கிற்கு அணிசை வழங்குகிறார்கள். தண்ணுமை திரு முரளிதரன் சுலட்சன், நாமுளவு திரு சோழலிங்கம் சிவஜெயந்தி. இப்பொழுது மாதாந்த இசையரங்கை அலங்கரிக்க காத்திருக்கிறது வயலின் இசை அரங்கு.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெற்றது. நன்றி.